ஹாய் மக்கள் எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒவ்வொரு சீசன்லேயுமே இந்த டாஸ்க் எப்படா வரும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இந்த டாஸ்க்கு இன்றைக்கி ப்ரமோவாக கொடுத்துருக்காங்க. அதுதான் ரேங்கிங் டாஸ்க். இதில் வந்து ஒவ்வொருத்தரும் எந்த rank, first rank, second rank, third rank அப்படின்னு வந்து யார் யார் எந்தெந்த பொசிஷனுக்கு வந்து தகுதியானவங்க அப்படிங்கிறத வந்து முடிவு செஞ்சு கொடுக்குறேன். இந்த டாஸ்க் வந்து இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் எந்தெந்த பொசிஷனில் இருக்க வேணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஜட்ஜ் பண்ண வந்து கனி, விக்ரம், அப்புறம் அமித் ப்ரோ இவங்க 3 பேரை வந்து Bigg Boss வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு. எல்லாருமே வந்து ஒவ்வொரு ரேங்கிங் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் சுபிக்ஷா, சபரி, கெமி இவங்க 3 பேர் வந்து ஃபஸ்ட், செகண்ட், தேர்ட் ரேங்க்கில் வந்து போயிட்டு நின்றுட்டாங்க. என்னை பொறுத்தளவில் வந்து ஃபஸ்ட் ரேங்கில் வந்து Gana Vinoth and Paru, Diwakar, FJ, Divya and Sandra இவங்களில் யாராவது ஒருத்தர் வந்து ஃபஸ்ட், செகண்ட், தேர்டுக்கு வந்து தகுதியானவங்க தான். ஏன்னா அவங்க வந்து சண்டை போடுறாங்களோ என்ன பண்ணுறாங்களோ ஏதாவது ஒரு கண்டென்ட்டை வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மக்கள் மனசுலையும் வந்து பதிவாகிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் கெமி, சுபிக்ஷா, சபரி, வியானா வந்து ஃபஸ்ட் ரேங்க் வந்து சண்டை வேற போகிறாங்க. வியானா என்ன செஞ்சாங்க அந்த வீட்டில்? புரியலை, சத்தியமாக புரியலை. வியானா என்ன செஞ்சாங்க? ஒவ்வொரு கேமராக்கிட்டேயும் போயிட்டு வந்து தன்னோட அழகை வந்து ரசிச்சுக்கிட்டு க்யூட்டாக ஏதோ மூமெண்ட் பண்ணுறேன்ட்டு வந்து நடிப்பு காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்தளவில் வியானாலாம் லாஸ்ட்டில் தள்ளணும். ஏன்னா என்ன கண்டென்ட் கொடுக்குறாங்க? ஏதோ ஒரு க்யூட் மூமெண்ட் கொடுத்துக்கிட்டு அவங்க வந்து ஃபஸ்ட் ரேங்க், செகண்ட் ரேங்க், அப்புறம் தேர்ட் ரேங்குக்கு வந்து ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சாண்ட்ரா, பிரஜின், அப்புறம் 6 வியானா இருக்கிறாங்க. சாண்ட்ரா அந்த ஃபோர்த்து இதுக்கு வந்து தகுதியானவங்க தான் இப்போதைக்கு. ஏன்னா வைல்டு கார்டு ரொம்ப நேரம் இல்லை அவங்களுக்கு. வந்ததுமே வந்து நிறைய மக்களை வந்து சம்பாதிச்சிட்டாங்க. சீக்ரெட் டாஸ்க்கு, அப்புறம் அங்கங்கே ஒவ்வொரு இதுகளை செஞ்சு வந்து அவங்க வந்ததுக்கு பிறகு Divya and Prajin wild card entry இவங்க 4 பேர் வந்ததுக்கு பிறகு வந்து ஷோ கொஞ்சம் உண்மையிலேயுமே வந்து கொஞ்சம் நல்லா போகுது. நிறைய விஷயங்களை உடைச்சிருக்காங்க, குரூப்பீஸத்தை கொஞ்சம் உடைச்சிருக்காங்க. அதனால அவங்கெல்லாம் வந்து 4, 5, 6க்கு வந்து தகுதியானவங்க தான். ஆனால் ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டுக்கு நிற்கிறவங்க யாருமே வந்து அந்த ரேங்க்குக்கு வந்து தகுதியானவங்க கிடையாது. இதில் வந்து ரம்யா வந்து நீங்கள் என்னோடய இடத்த தீர்மானிக்க நீங்கள் யார் அப்படின்னு கேள்வி வேறு. அவங்களாம் அந்த இடத்துக்குமே வந்து தகுதியானவங்க இல்லை. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.